இப்படி bad comment பண்ணுறவங்களால ஏதோ ஒரு ஆளுக்கு ஹெல்ப் பண்ண முடியுமா உங்களால்? முடியாது. சும்மா வந்து டைப் உங்களுக்கும் டைப் பண்ண தெரியுங்கிறதுனால ஒரு ஃபேக்கான ஒரு ஐடியா வச்சுக்கிட்டு இப்படி bad comment பண்ணிட்டு போகிறீங்க. என்னுடைய வீடியோஸ் பார்த்துட்டு நான் அந்த மெடிக்கல் அவேர்னஸ் வீடியோலாம் நிறையா போட்டேன். ஒரு மூணு நாலு வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோ பார்த்துட்டு ஒரு பத்து பேர் எனக்கு கால் பண்ணி கேட்டிருக்காங்க, நான் இந்த இடத்துல போய் மெடிக்கல் போடுங்க, இப்படி பண்ணுங்க, ஓகே ஆகும் அப்படின்னு சொல்லி சொல்லி மெடிக்கல் போட்டு ஓகே ஆகி வந்து வாழ்த்து சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி ஏதோ ஒரு பத்து பேர் என் வீடியோ பார்த்துட்டு ஒரு பத்து பேர் பயனடைஞ்சால் போதும். எனக்கு அதில் பத்து காசு தேவையில்லை, அவங்களுடைய பத்து காசு தேவையில்லை. நான் இந்த வீடியோ போடுறதுனால இதுலேயும் எனக்கு வந்து ஒரு பத்து காசு வருமானம் கிடையாது. என்னமோ நம்ம ஒரு வீ நம்ம ஒரு டைம் பாஸுக்கு வீடியோ போடுறோமா, ஸோ அது ஒரு அவேர்னஸ் வீடியோவோ இல்லை யாருக்கோ ஒரு ஒரு நாலு பேருக்கு அந்த வீடியோனால ஒரு பயன் கிடைக்கும்னா ஓகே, அந்த மாதிரி வீடியோவை போடலாம், அதை ஒரு கண்டென்ட்டாக எடுத்து பண்ணலாம் அப்படின்னு தான் போட்டுக்கிட்டு இருக்கேனே தவிர மற்றபடி இதில் இருந்து ஒரு இன்கம் வரணும், இதை வச்சு நம்ம பெரிய ஆளாயிரணும் அப்படிங்கிறதெல்லாம் ஒரு மோட்டிவேஷன் கிடையாது. அந்த மாதிரி ஒரு திங்கிங்கும் கிடையாது. நான் உழைக்கிற காசு எனக்கு கிடைச்சா போதும். நான் கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிற காசே எனக்கு நிலைக்கிறது இல்லை. அப்படி இருக்கும்போது அடுத்தவனுடைய காசுக்கெல்லாம் நான் வந்து பத்து காசுக்கு வந்து நான் ஆசைப்படுறது கிடையாது. நான் உழைக்கிற காசு எனக்கு நின்னா போதும், அதை வச்சு என் குடும்பம் சாப்பிட்டா அதுவே எனக்கு போதும். உங்களால் முடிஞ்சால் யாருக்கும் உதவி பண்ண முடிஞ்சால் பண்ணுங்கள், இல்லையா யாருக்கும் எந்த ஓத்திரியமும் பண்ணாமல் இருந்துட்டு போங்க. அதுதான் வந்து எல்லாருக்கும்.